ஒரு சர்வாதிகார ஆட்சியை வகுத்து வந்தான்.
என்ன என்ன
என்ன செய்தா தெரியுமா? பூமியிலே மாசுலிட்டா ஆறு கோட்டை தவசம் கண்டா ஒரு கோட்டை ஏயா சம்சாரிக்கு, ஐந்து கோட்டை அரசனுக்கு வேணுமுங்க.
எட்டா சரி. ஆ என்ன இப்போ என்னத்தை காணோம்? அவன் அங்கே கொள்ளையடிச்சிட்டு இருக்கான் ஒருத்தன்.
தலைகீழ மாறிடுது.
மாறிடுது.
ஏ ஐந்து கடமை அவன் கேட்டாம்னா சம்சாரிக்கு என்ன அமைச்சருக்கு?
சரி. ஒன்று.
ஏ கொடுங்கோல் ஆட்சியை கோவலயத்தில் வைக்கான்.
சரி.
தகப்பன் சொன்னதை மறந்தான்.
ஆ
ஆறுல ஐந்து கடமை வாங்குவான் மகனேனா.
என்ன
இவன் ஆறுல அஞ்சு கடமை அவனுக்கு கேட்கான்.
கேட்கான் கேட்கான் இருக்கேன்.
ஏயா ஒரு கடமை தான் சம்சாரிக்குங்க.
என்ன ஆமா.
அப்போ அதே நேரம் கொடுங்கோல் ஆட்சியை கோவலயத்தில் வகுக்கும்போது ஐம்பத்தாறு மன்னர்கள் எல்லாம் ஆகா ஏ அரக்கனுடைய அகம் வாங்கி வளர்ந்துடுத, ஏயா நமக்கு இருக்கு நேரம் ஐந்து கடமை அவன்கிட்ட கொடுத்துட்டு நம்ம பிள்ளை குட்டிகளுக்கு என்ன செய்ய?
என்ன போது என்ன ஆ வளர்ந்துட்டே இருக்க. ஆ ஆ ஆமா.